Hello friends, welcome to channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா அப்பள குழம்பு தான். எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் வந்து கடாய் வச்சுருக்கேன். கடாயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெயை சேர்த்து நம்ம அப்பளத்தை பொரித்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா எண்ணெய் காஞ்சி வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம ஒவ்வொரு அப்பளமாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நமக்கு தேவையான அப்பளத்தை பொரித்து எடுத்துக்கிட்டாச்சு. அடுத்து குழம்பு நம்ம எப்படி தாளித்து குழம்பு ரெடி பண்ணிக்கலாம் வாங்க. அதுக்கு நல்லா எண்ணெய் நம்ம அப்பளம் பொரிச்சிடலாம், அந்த எண்ணெயே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதில் நான் வந்து கடுகு, வெந்தயம், சீரகம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா போட்டு பொரிய விட்டுக்கலாம். அது நல்லா பொரிஞ்சிட்டு இருக்கட்டும். இந்த நேரத்தில் நான் சின்ன வெங்காயம் இருபது சின்ன வெங்காயம் எடுத்து இடித்து வச்சுருக்கேன். ஆறு பல் பூண்டு எடுத்து இடித்து வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை இதெல்லாம் ஒன் பை ஒன்னாக நம்ம போட்டு வதக்கிக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பூண்டு எடுத்து வச்ச சின்ன வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வெந்து வரட்டும். உப்பு சேர்த்து வதங்கிக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கிறப்ப சட்டுன்னு வதங்கிடும், அதனால தான் உப்பு சேர்த்துருக்கோம். கருகிராமல் இந்த அளவுக்கு வெந்து வந்தால் போதும். நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வெந்து வரட்டும். நம்ம போட்ட வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மசாலாஸை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். மசாலாஸ் நம்ம சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மசாலாஸ் கருகிடக்கூடாது, நல்லா வதங்கி வரணும். ஏன் அப்பளத்தை இப்போ சாப்பிடாத. இது நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம் குழம்ப. சட்டுன்னு கொதிஞ்சு வந்துடும். கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து கொஞ்சம் நேரம் கொதிஞ்சு வரட்டும்.
இந்த அளவுக்கு புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், கொஞ்சம் போல் தண்ணி வச்சு நல்லா திக்காக கரைச்சி வச்சுக்கணும். நல்லா திக்காக கரைச்சி வச்சுட்டு இந்த புளி தண்ணியை அதில் சேர்த்துக்கலாம். குழம்புல புளி தண்ணியை சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு நல்லா மூடி வச்சுக்கலாம். குழம்புல உள்ள போட்ட வெங்காயம் தக்காளி நல்லா நல்லா வெந்து குழம்பு நல்லா திக்காக வரட்டும். எண்ணெய் பிரிஞ்சு மூடியை சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணலாம். எந்த அளவுக்கு கொதம் குழம்பு கொதிஞ்சு வந்திருக்குன்னு பாருங்கள்.
सूखे दानों के लिए है सर्फ एक्सेल
நல்லா கலர் மாதிரி வந்திருக்கு.
टेक्नोलॉजी के साथ ये जिद्दी सूखे दाने वाले
நல்லா எண்ணெய் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம பொரிச்சு வச்ச அப்பளத்தை அதில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்பளத்தை சேர்த்துக்கலாம்.
नया सर्फ एक्सेल।
அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்பளத்தை நம்ம அப்படியே பரவலாக அங்கங்கே வச்சிடலாம்.
कुछ मल्टीग्रेन मल्टीग्रेन, यही तो है मल्टीग्रेन।
நல்லா அப்பளத்தை சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிடலாம்.
हाई प्रोटीन, हाई फाइबर और बिना मैदे वाला नया केलॉग्स मल्टीग्रेन चॉकोस। उसमें क्या रोना, जो रोज है रोज यूज करें
அவ்வளோதான், சூப்பர் டேஸ்டியான அப்பள குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிறத நம்புகிறேன். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.